இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நடு இரவில் ஒலிக்கின்ற செல்பேசி அழைப்பொலிக்கு ஒருவித பயமுறுத்தும் குணம் இருக்கிறது. அந்த அர்த்தராத்திரியில் வந்த மிஸ்டு கால் என்னை லேசாக பயமுறுத்தியதும் உண்மை. இருந்தாலும் ஒரு ஆர்வத்தில் அந்த எண்ணுக்கு நானே அழைக்கிறேன். அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா என்கிறது அந்த பெண் குரல். நல்லா இருக்கேன். யாருப்பா நீ இந்த நேரத்துல? நான் கலைவாணி. கலைவாணியா? ஞாபகம் இல்லையே. உங்ககிட்ட டியூஷன் வந்தல்ல 10 வருஷம் முன்னால, மறந்துட்டீங்களா அண்ணே? ஏ கலைவாணி நீயாப்பா? ஆமா அண்ண, ஊர் திருவிழாக்கு பூச்சட்டி எடுக்க குடும்பத்தோட வந்தேன். கொல்ல வருஷத்துக்கு பிறகு ஊருக்கு வந்திருக்கேன். உங்களை ஒரு வாட்டி பார்த்துட்டு போலாமா அண்ண? சரி வாப்பா, இதோ 10 நிமிஷத்துல வந்துடுறேன் என்றாள் கலைவாணி. காலத்தை கொஞ்சம் பின்னோக்கி பார்க்கிறேன். மாமா இந்தாங்க சாக்லேட் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு என்னோட பர்த்டே என்று மழலை ததும்பும் குரலில் சொல்கிறான் குட்டி பையன் வெற்றி செல்வன். கூடவே அவன் அம்மா கலைவாணியும் நின்றிருந்தாள். 21 வயதில் 5 வயது மகனுடன் கணவனை இழந்து தாத்தா பாட்டியின் அரவணைப்பில் இருக்கிறாளாம். 8வது வரை படித்ததும் அப்படியே கட்டி கொடுத்து விட்டார்கள். இப்பொழுது தனியாக 10வது எழுதி பாஸ் செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தில் என்னிடத்தில் டியூஷன் சேர வந்திருக்கிறாள். பள்ளி லீவு நாளில் அம்மாவோடு மகன் வெற்றியும் டியூஷன் வருவான். அம்மாவும் மகனும் அவ்வளவு அழகாக எழுதுவார்கள். வெற்றி 2ஆம் வகுப்பு படிக்கும் போதே மிகவும் சுறுசுறுப்பு. ஆனால் சேட்டை செய்ய மாட்டான். 3 மாதத்தில் எல்லா பாடங்களையும் எளிதாக புரிந்து கொண்டு பரீட்சை எழுதினாள் கலைவாணி. நல்ல முறையில் 10வது பாஸ் ஆகிவிட்டாள். பிழைப்பிற்காக காய்கறி விற்பது, சுடிதார் போன்ற பெண்கள் ஆடைகளை விற்பது என இயங்கிக் கொண்டிருந்தாள். அவள் மிக திறமையான பெண். தனி ஆளாக வாழும்போது ஏற்படும் எல்லா பிரச்சனைகளும் அவளையும் துரத்தி அடித்தன. அப்போதுதான் அவளுக்கு தூரத்து உறவு முறையான மாமா ஒருவர் கலைவாணியை கூப்பிட்டு தனக்கு தெரிந்த மனைவியை இழந்த சொந்தக்கார பையன் பெண் தேடி கொண்டிருப்பதாக சொல்கிறார். அந்த பையனுக்கு 7 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறதாம். அம்மா இல்லாத அந்த குழந்தையை வளர்ப்பதற்காகவே பெண் தேடுகிறாராம். கலைவாணி சம்மதித்தால் அவளையும் அவள் பையனையும் ஏற்றுக்கொள்ள தயார் என்கிறார். இதை கேட்ட கலைவாணிக்கு ஒரே யோசனையாய் இருந்தது. அப்போதுதான் என்னிடம் விஷயத்தை சொல்லி யோசனை கேட்டாள். இங்கே ஆதரவற்ற சூழ்நிலையில் வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக சொன்னால் அவசரமாய் எடுக்க வேண்டிய முடிவு இது. நானும் அவளை திருமணம் செய்து கொள்ளவே பரிந்துரைத்தேன். ஆனால் அவளுடைய வீட்டில் இதற்கு சம்மதிக்கவில்லை. எந்த சூழ்நிலையிலும் திரும்பவும் பிறந்த வீட்டுக்கு வரக்கூடாது என்ற நிபந்தனைகளோடு கல்யாணம் நடந்தது. ஊர் காளியம்மன் கோவிலில் ஒரு 4 பேர் முன்னிலையில். அன்றே கணவருடைய டாடா ஏஸ் வண்டியில் அவளுடைய சாமான்களை அவளே ஏற்றினாள். தான் தோன்றித்தனமாக கல்யாணம் செய்து கொண்டு போவதாக அவளுடைய பாட்டி புலம்பிக் கொண்டிருந்தாள். சாமான்களை ஏற்ற கூடவே வெற்றியும் உதவி செய்தான். அவன் தோளில் ஒரு கையும் கணவருடைய மகள் செல்வியின் தோளில் இன்னொரு கையும் போட்டபடியே லாரியில் ஏறி கணவர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். கலைவாணியின் கண்களில் கண்ணீர் எட்டி பார்க்கிறது. அண்ணன், நான் போய் பொழைச்சுக்குவேனா அண்ணன்? அதெல்லாம் நல்லா பொழைச்சிக்கலாம்ப்பா, திருப்பூர்ல இல்லாத வேலையா?
எனக்கு வேற ஏதும் சொல்ல தோன்றவில்லை. கூடவே நின்றிருந்த அவள் மாமா சாமி கும்பிட்டு அவளுக்கு திருநீர் வைத்து விட்டார். காளியாத்தலை கும்பிட்டுக்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி வாழ்த்தினார். கலைவாணி கையசைக்க மாப்பிள்ளையும் கையசைத்து விட்டு வண்டியில் கிளம்பினார். ஒரே நாளில் நிச்சயமாகி அதே நாளில் நடந்த கல்யாணத்தை நினைக்கும் போது கலைவாணிக்கு ஆச்சரியமாகவும் நிறைய பயமாகவும் இருந்தது. இரண்டாவது வாழ்க்கையாவது நிலைக்க வேண்டுமே என்கிற பயம் அப்படியே கண்களில் தெரிந்தது. வண்டி கிளம்பி விட்டது. அன்றைக்கு போனவள் இன்றைக்கு தான் ஊருக்கு திரும்பி இருக்கிறாள். நான் வீட்டு வாசலில் காத்து நிற்கிறேன். ஒரு கார் வீட்டு வாசல் முன்னால் வந்து நிற்கிறது. காரை விட்டு இறங்கிய கலைவாணி, அண்ண எப்படி இருக்கீங்க என்று ஆறத்தழுவாத குறைதான். நல்லா இருக்கம்பா. அதீத சந்தோஷ தருணங்களிலும் துக்க நேரங்களிலும் உணர்ச்சி மிகுதியில் பேச்சு தடைபடுகிறது. கலைவாணி எங்கள் வீட்டில் எல்லோரையும் விசாரித்தாள். தடுமாற்றம் இல்லாமல் கான்பிடண்டாக பேசுகிறாள். வெற்றி ஓடி வந்து மாமா என்று கட்டிக்கொண்டான். அவன் அம்மாவோடு என்னிடம் டியூஷனுக்கு வந்தபோது நான் டைரி மில்க் சாக்லேட் கொடுத்ததை நினைவுபடுத்தி சிரித்தான். அப்போது அவன் குட்டி பையனாக இருந்தான். இவன் இந்த வருஷம் +2 முடிச்சிட்டான். கோயம்புத்தூர்ல இன்ஜினியரிங் காலேஜ் சேர்த்து விட்டேன் என்றாள் கலைவாணி. வெற்றி, மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்றாள் கலைவாணி. வெற்றி என் காலில் விழுந்தான். நான் மறுத்தும் அவன் விடவில்லை. நான் அவன் கைகளில் 200 ரூபாய் நோட்டை திணித்தேன். எதுக்கு மாமா இதெல்லாம்? வச்சுக்கடா தங்கம், நல்லா படிக்கணும். அவன் ரூபாயை பாக்கெட்டில் வைத்து கொண்டான். அண்ணன், இது என் பெரிய மக, காலேஜ் முடிக்க போறா. அந்த பெண் பெரிய பெண்ணாக இருந்தால் இப்ப பிறந்த சின்ன பொண்ணு 5வது படிக்கிறா என்று கூறினாள் கலைவாணி. 3 குழந்தைகளையும் அழகாக வளர்த்திருந்தாள். நாங்க 2 பேரும் திருப்பூர்ல டெய்லர் வேலை பார்க்கிறோம். நல்ல சம்பளம். காசை மிச்சம் பிடிச்சு 5 சென்ட்ல இடம் வாங்கி வீடும் கட்டிட்டோம். புதிதாக அமைந்த வாழ்க்கையை செம்மையாக்கி கொண்டு விட்டாள் கலைவாணி. எனக்கு சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்போது காரின் டிரைவர் சீட்டிலிருந்து இறங்கி வந்த கணவர் எனக்கு வணக்கம் சொல்கிறார். கலைவாணி சிரித்து கொண்டே என்னை பார்க்கிறாள். பாரா, நல்லா இருந்தா சந்தோஷம்தான் என்று நான் மனதார வாழ்த்தினேன். அன்னைக்கு அழுதுகிட்டே இந்த ஊரை விட்டு போனவ இப்போ சந்தோஷமா திரும்பி இருக்கேன். காளியாத்தாவுக்கு தீச்சட்டி எடுத்து செலுத்திட்டேன். இப்போ நான் நல்லா நிறைவா இருக்கேன். என்னோட வீட்டுக்காரர் என்னையும் மகனையும் நல்லா பாத்துக்கிறாரு. சட்டி எடுக்க இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு என்று அவள் மகிழ்ச்சியுடன் சொல்லி கொண்டிருந்தாள். எப்படியாவது உங்களை பார்த்துட்டு போக ஆசைப்பட்டு தான் மிஸ்டு கால் கொடுத்தேன். நைட்டே ஊருக்கு திரும்பி போகணும்னு. ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு நேசக்கயிறு தான் நம்மை இப்படி சேர்த்து வைக்கிறது, நினைக்க வைக்கிறது. எனக்கும் மகிழ்ச்சி. நான் ஒரு அமைதியான மனநிலையில் அவள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவசியம் திருப்பூருக்கு வாங்கண்ண என்று அழைப்பு விடுத்து விடை பெற்றாள் கலைவாணி. குடும்பமே கையசைத்து டாட்டா காட்டியது. கலைவாணியின் நம்பிக்கையும் மன உறுதியும் தான் அவளை இவ்வளவு உயரத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. ஒரு விருப்பின் பேரிலோ எதிர்ப்பின் பேரிலோ தான் இவ்வுலகம் நமக்கு நேசமாகிறது என்பது எவ்வளவு உண்மை. திக்கு தெரியாமல் கிளம்பி போன கலைவாணி தன்னுடைய வாழ்க்கை மீது பெரிய நம்பிக்கையை வைத்திருந்தாள். மனிதர்கள் மீது அளவு கடந்த பாசமும் வைத்திருந்தாள். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.